பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு துணி அவ்வளோ பொறாம போ பொறாமங்கிறது என்னங்க யாராவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெண்கள் கவனம் பொறாம பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு போகிற பாடி பார்ட் என்ன தெரியுமா முட்டி முட்டி போயிருங்க பொறாமப்பட்டுச்சுன்னா அவ்வளவு நீங்க யாரை பார்த்து பொறாமப்படுறீங்களோ அவன் நல்லா தான் இருப்பான் நமக்கு தான் எல்லா ரியாக்ஷனும் நடக்கும் முட்டி வலி வந்துடும் ரொம்ப கெமிக்கல் ரியாக்ஷன் அது ஆகாத ஒரு உணர்வு பொறாமைங்க இப்ப பொறாமைன்னா என்னன்னு சொல்லட்டுமா பெண்களிடத்தில் நான் மிக கவனமாக இதை சொல்கிறேன் பாருங்க மகாபாரதத்துல ஒரு காட்சி அஞ்சு பேர் போறாங்க கூடவே ஒரு பொண்ணும் போகுது அந்த பொண்ணு பேரு நமக்கு தான் தெரியுமே யாரு ஆஹ் திரௌபதி துரௌபதன் அப்படிங்கிறவன் அவங்க அப்பா பேரு அதனால அவள் திரௌபதி பாஞ்சால நாட்டின் அரசி அதனால் பாஞ்சாலி அவ இயற்பெயர் கருப்பா கருப்பாற்பா இந்த மாதிரி அழகாற்பா சியாமல வண்ணம் பேரழகுங்க கருப்பு தமிழ்நாட்டில் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது இது நல்ல சூப்பர் கருப்பு இது அந்த வண்ணம் சியாமல வண்ணம் திரௌபதிக்கு கருப்பழகி அவ நடந்து போறா அப்படியே உங்க கேமராவை ஆன் பண்ணுங்க கிடக்குது அது ரொம்ப காலமாச்சு ஆன் பண்ணி இது கையில வந்ததுல இருந்து அந்த கேமரா ஆன் ஆகுறதே இல்ல உள்ள ஒரு கேமரா இருக்கு அதை ஆன் பண்ணுங்க அஞ்சு பேர் போறாங்க பின்னால திரௌபதி போறா திடீர்னு திரௌபதிக்கு விக்குது இந்த அஞ்சு பேர்ல நகுலன் இருக்காருல்ல அவர் கொஞ்சம் உணர்ச்சி வச்சபோ திரௌபதிக்கு தண்ணீர் வேண்டும் இதோ வருகிறேன் ஓடிட்டான் அஞ்சு பேரும் இப்ப நிக்கிறாங்க ஒருத்தன் இல்ல வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க பத்து நிமிஷம் ஆச்சு ஆளை காணும் சகாதேவன் சொன்னான் ஞானி நான் போய் பாத்துட்டு வரேன் அவன் போனான் பத்து நிமிஷம் ஆச்சு அவனையும் காணும் அடுத்து அர்ஜுனன் கிளம்புறான் பிறந்தவர்கள் என்பதனால் அவர்களை காணகத்தில் தவறவிட்டோம் அப்படிங்கிற வர வேண்டாம் நான் போய் கூட்டிட்டு வரேன்டா அவன் போறான் அவனையும் காணும் பத்து நிமிஷம் ஆச்சு இப்ப அடுத்த டான் பீமந்து பீமன் தர்மனை பாக்குறான் திரௌபதிய பத்திரமா பாத்துக்க நான் போய் கூப்பிட்டு வரேன் அவன் போனா அஞ்சு நிமிஷம் ஆச்சு அவனையும் காணும் இப்ப நிக்கிறாங்க ரெண்டு பேரும் தனியா அப்ப திரௌபதி தர்மரே நீங்கள் உட்காருங்கள் நான் போய் இந்த நான்கு பேரையும் தேடி கண்டுபிடித்து வரேன் உடனே தர்மர் சொன்னாரு தான் பிரச்சனைய நீ போயிட்டு நீ வரலன்னா இப்போ பீம வந்து கேட்டானா நான் என்ன பதில் சொல்றேன் மரியாதையா நீ இங்க இருந்து நான் போய் வர இப்போ தர்மன் போறான் இப்போ கேமரா இங்க தானே இருந்துச்சு கேமரா இப்போ தர்மனோட போகுது தர்மன் போய் மூணு நிமிஷத்துல ஒரு குளம் அது தண்ணீரால் நிறைந்திருக்கு போனவன் நேர தண்ணி எடுக்கிற இங்க இருக்கு தண்ணி இந்த பயல்களை காணமே இப்ப சுத்தி பார்க்கும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன சூழல் சரியில்லாத ஒரு அமானுஷியமான ஒரு சைலன்ஸ் கிடைக்குது அவனுக்கு அந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கோங்க சூழல் சரியில்லாத போது விஷயங்கள் செய்வதற்கு கொஞ்சம் நிதானிக்கணும் டக்குன்னு ஆக்ஷன் பண்ண கொஞ்சம் வீரனுக்கு வன்முறையாளனுக்கு அதாங்க வித்தியாசம் உடனே அடிக்கிறவன் வன்முறையாளர் ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்றவன் வீரர் இந்த கோபத்தை ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஜெயிச்சிருவீங்க

இல்லனா மரத்துல தொங்க வச்சு பசி அந்த இருக்கிறது மஞ்சள் ஆயிடுச்சு தரையில இருக்கிறது செவப்பாயிடுச்சு கொஞ்ச நேரத்துல தண்ணில இருக்கிறது மீன் ஆயிடுச்சு தரையில இருக்கிறது குருவி ஆயிடுச்சு ஒரே இலை ரெண்டும் சண்டை போட ஆரம்பிக்குது தண்ணிக்கு இழுக்குது மீன் தரைக்கு இழுக்குது குருவி மீன தரைக்கு இழுக்குது மீன் தண்ணி கிழக்குது இதுதான் சண்டை சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது ரிலீஸ் ஆகுது என்னங்க பொறாம நமக்கு முன்னால யாராவது மகிழ்ந்த அதெல்லாம் தப்புங்க நீங்க வார்த்தைகளை சொல்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் நீங்க ரொம்ப ஃபார்ம்ல இருக்கிறீங்க அப்படிலாம் சொல்லிட முடியாது அப்படி உங்களை நான் சொல்ல முடியுமா ஆ சொல்ல முடியாதுங்க நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்ற வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லிட முடியுமா வலிக்கும்ல சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆறது கிடையாதுங்க அவங்களே நினைச்சாலும் ஃபெயிலா விட மாட்டேன் நான் பாருங்க பொறாமங்கிறது என்னங்கிறதுக்காக சொல்றேன் ஒரு ஏன்னு ஒரு கேரக்டர் பின்னு ஒரு கேரக்டர் ரெண்டுமே பங்காளிங்க பங்காளிங்கன்னா தெரியுது இல்லை எவ்வளோ அன்பானவங்க சரியா இந்த அன்புல ரெண்டு பேரும் வளர்றாங்க ரெண்டு பேருக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அவங்க அம்மா அப்பா பெரியப்பா சித்தப்பா தாய் உறவு தாயாதி அப்பா வாழியில வரக்கூடிய உறவு பங்காளி சரியா பெரியப்பா சித்தப்பா பசங்க வளர்றாங்க கல்யாணம் ஆச்சு ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறகுது நல்ல வேளை ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை பிறந்துருச்சு அதுவும் வளருது இதுவும் வளருது நல்ல ஸ்கூல்ல வளர்றாங்க வளர்ந்து ஆளாகி ஏ வந்து என்ன பண்ணுது தன்னுடைய பையனை ஒரு நல்ல காலேஜ்ல போடுது பி ஒன் தன்னுடைய பையனை நல்ல காலேஜ்ல போடுது ரெண்டு பேரும் படிச்சு வெளியில வந்து ஏ டீ கடையில நின்று பேசுறாரு என் பையனை நான் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத வச்சிருக்கிறேன் அதை கேட்டுட்டாரு பி கேட்டு உடனே வீட்டுக்கு போய் நீ ஐஏஎஸ் எக்ஸாம்க்கு உடனே அப்ளை பண்ணுன்ட்டார் அவன் படிக்க இவன் படிக்க அவன் படிக்க இவன் படிக்க ரெண்டு பேரும் எக்ஸாம் ஒன்னா எழுதுறாங்க ரெண்டு பேருக்குமே இப்போ ரிசல்ட் வருது பிரிலிமினரி வந்துருச்சு இப்போ நீங்க தான் ஏ உங்க உங்க முன்னால பேப்பர் இருக்குது எந்த நம்பரை பாப்பீங்க அவ்வளவு கேட்டவங்க இல்ல நீங்க உங்க பேரை தான் பாப்பீங்க உங்க பிள்ளை பேர் இருக்கான்னு பாக்க உங்க புள்ள பேரு இல்ல உடனே என்ன பண்ணுவீங்க கபகபன்னு பி பேரை பார்த்தீங்க பி பேரு வந்துடுத்து என்ன பண்ணுவீங்க பயிர் எரியும் பாருங்க உடம்பெல்லாம் பதறும் பாருங்க காலெல்லாம் நடுங்கும் பாருங்க அதுக்கு பேர் பொறாம இல்லை இத பாலராவாயன் என்கின்ற தமிழ் பேராசிரியர் லைலா கல்லூரியின் பேராசிரியர் சொல்றாரு ஒரு டீச்சர்ஸுக்கான பயிலரங்கத்துல சொல்கிற பொறாமைங்கிறது என்னன்னா நான் தாழ்ந்துட்டேன் அவன் வாழ்ந்துட்டான் அவன் வாழனானேன்னு நான் வயிற்றுல அடிச்சிக்கிறது பேர் பொறாமை இல்லையா எது பொறாமைன்னு சொன்னார் பாருங்க இப்போ ஏ பார்க்குறோம் நம்ம புள்ள பேர் வரல கடன் கடனு பீப் பேரை பார்க்குறோம் அவன் பேர்தான் வரல இதுக்கு பேர் தான் போறாமல் வாழ்கிறானே என்று வைத்தறிச்சல் படுவதற்கு பெயர் பொறாமை இல்லை அடுத்தவன் தாழுகின்ற பொழுது வருகின்ற மகிழ்ச்சிக்கு பெயர் தான் பொறாமை என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் அவர் நான் யோசித்து பார்க்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கான வாழ்க்கை சூழல் வருகின்ற பொழுது நான் அதை எப்படி எதிர்கொள்ள ஜெயகாந்தன் இப்படி சொல்கிறார் வாழ்க்கையில் இது எல்லாமா நடக்கும் இப்படியெல்லாம் நடக்கலாமா இப்படி எல்லாமா நடக்கிறது இப்படி எல்லாம் நடக்க கூடுமா என்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லியே நகர்கிறது என்று சொல்லுவேன் வாழ்க்கை ஆமாம் என்று சொல்லி தான் நகர்கிறது அந்த நகர்தலில் இருக்கக்கூடிய அந்த சிறிய நிலையை நான் ஊழை உப்பக்கம் கண்டு என்னை நானே பாதுகாத்துக் பாதுகாத்துக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை வருகின்ற பொழுது என் வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாகிறது நான் ஒரு சிறிய விஷயத்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன் இந்த டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல எங்களை வந்து ஒரு நாலு நாலு அவர் சார் இப்ப பவா சார் பேசுறார் பர்வின் சுல்தானா பேசுறா நாம கேக்கிறதுக்கான ஒரு தன்மையை ஏதோ ஒரு இசைத்தன்மையா அல்லது மொழியில இருக்கக்கூடிய ஆளுமையா இல்ல ஓசையா என்ன சில பேர் பேசினா தலை ஆனா நாலு மணி நேரம் முடிக்கின்ற கடைசி மூணு நிமிஷம் அந்த ரிசோர்ஸ் பர்சன் ஒரு மேட்ரை சொன்னாருங்க நீங்க ஒரு படிங்களேன் எட்நூறு பக்கம் புக்கு படிச்சுதான் ஒன்னும் மேட்டர் கிடைக்காது ஆனா ஒரு ரெண்டு வரி மூணு வரி கிடைக்கும் பாருங்க அதுக்காக அந்த எட்நூறு பக்கத்தை படிக்கலாங்க படிக்கலாம் ஏதோ ஒண்ணு கிடைக்குது பாருங்க அப்படிதான் கிடைக்கும் மண் அரிக்கின்ற பொழுது எல்லா மண்ணுமா தங்கம் அவ்வளோ மண் அரிக்கணும் அப்பதான் இத்து நூண்டு கிடைக்கும் அவ்வளோ ஆழமா தோண்டனா தான் இத்து நூண்டு வைரம் கிடைக்கும் அந்த முயற்சி இல்லாமல் இது கிடையாது நான் இப்படி படித்து கொண்டே போகிறேன் நான் அவரை வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் வரவே மாட்டேங்குது கடைசியா ஒரு விஷயம் சொன்னாருங்க சூப்பர் விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுறேன் இந்த உடம்பு இருக்குல்ல இதுல வலிமையான பகுதி எதுன்னு சொல்லுங்க மண்டையா தாடையா தொட எலும்புன்னு சொல்லுவாங்க ரொம்ப வலிமையானது அதுன்னு சொல்ல தொடலும் ஆனா அவர் ஒரு நல்ல விஷயத்த சொன்னாருங்க இந்த மண்டை இருக்குல்ல நீங்க சில பேர் சொன்னீங்களா மண்டை வலிமையானது தானே உடம்புல மென்மையான பகுதியில் இருந்தா இந்த உள்ளங்கையும் புல்பாதமும் தானே நல்லா நினைச்சு பாருங்க கல்லும் மல்லும் முள்ளும் இருக்கக்கூடிய அந்த பாதையில நடக்கிறது தலையா காலா அதுக்கு இல்லைங்க முடி மண்டை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க ஆனா அதுக்கு இயற்கை ஏன் முடி கொடுத்து வச்சிருக்குது இந்த முடி எதுக்கு இயற்கை ஏன் அவர் நடத்துறாரு கிளாஸ்

ஒரு பசை இருக்கு அந்த பசை இருக்கு இல்லையா அந்த பசை தான் என்னை பேச வைக்கிறது உங்களை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறது அந்த பசை அந்த பசையை வெப்பமடையாமல் பாதுகாப்பதற்காக தான் இந்த மண்டை அந்த மண்டை வெப்பமடைஞ்சிட கூடாதுன்னு இயற்கை இந்த முடிய கொடுத்துருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு சொன்னார் இந்த மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கூலண்ட் இருக்குல்ல அது காய்ந்தால் தான் கோபம் வருகிறது அது காய்ந்தால் தான் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள் தான் பல பேர் சொல்றது கேட்டு போயிரு என் மண்ட காய்து கேள்விப்பட்டிருக்கீங்களா மண்ட காயுது என் மண்டை காய வைக்காத போயிருன்னு அவர் சொல்றாருங்க அந்த கூலன்ட ஒருபோதும் காயாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தன்னுணர்வில் நாம் இருக்க வேண்டும் அந்த தன்னுணர்வில் நாம் இருப்பதற்கு அந்த பேலன்ஸா இருக்கிறதுக்கான முயற்சிகள் தாங்க இத்தனை ஆட்டமும் மதம் அதற்கு தான் அரசியல் அதற்கு தான் சித்தாந்தங்கள் அதற்கு தான் இலக்கியங்கள் அதற்கு தான் என்னை நான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு இன்மையான ஒரு ஆயுதமாக மாறாமல் இருப்பதற்கான வழிமுறை தான் அத்த சொன்ன யோகா செஞ்சா நான் நல்லா சந்தோஷமா இருப்பேன் நான் குரு சொன்னார் நீ யோகா செஞ்சா உன சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்ப அதான நோக்கமே சைலண்ட் ஆகிறது தானே நோக்கமே எல்லாம் ஒன்னும் செய்ய முடியாம சைலண்ட் ஆகிறது தானே நோக்கம் பாருங்க யார் இந்த உலகத்தில் தன் உணர்வு பெற்று நின்று ஜெயிக்கிறார்களோ அவர்களுடன் இந்த உலகம் நின்று அவர்களை பின்தொடர்கிறது அவர்களை பின்தொடர்வது இல்லை வாழ்க்கையில ஜெயிக்கிறது தோற்கிறது அப்படிங்கிற இந்த ஊடாட்டம் நான் இருக்கிறேன் ஏதோ ஒண்ணு இருக்குங்க நான் புகழ் பெறுவதற்கும் பவா புகழ் பெறுவதற்கு எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜிய நான் டீச்சர் மறைக்க மாட்டேன் அந்த ஸ்ட்ராட்டஜிய மட்டும் புரிஞ்சுக்கோங்க எல்லா கதை சொல்லிகளுமா இப்படி வருகிறார்கள் இவரோட சூப்பரா கதை சொல்லி எல்லாம் இருக்கிறாங்க முடியலையே ஏன் அதற்கு பின்னால இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன அவர் சந்திக்கக்கூடிய மக்கள் யார் அவர் சொல்றாரு நேற்று இரவு நான் இங்கே உங்களை சந்திப்பதற்காக வருகின்ற பொழுது நான் ஒரு எட்டு கதைகள் என்கின்ற ராஜராஜ சோழனின் புத்தகத்தை வாசித்தேன் சொல்றாருல எத்தனை பேர் வாசிக்கிறான் இருக்கிறத தானே பேசுறான் சந்திக்கிறதுக்கு முன் தயாரிப்புடன் வருவது இதைத்தான் இந்த மக்களிடத்தில் பேச போகிறேன் என்று சிந்தித்து விட்டு வருவது பாருங்க நான் ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு கடத்திட்டு போறேன் இந்த உலகத்தில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்நாளின் மணித்துளிகளை இதோ என் பேச்சுக்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள் நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் சம்பாதித்து விடாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன் மகாபாரதத்துல ஒரு காட்சி என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு காட்சி அது உண்மையாவே என் வாழ்க்கையில மாற்றிய காட்சி என் தகப்பனார் அவர் ஒரு உருது கவிஞர் நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன் மரணம் அடைகின்ற பொழுது யாராவது காத்து கவிதை சொல்லுவாங்களா அப்ப அவன் கவிஞன் தானே சாகும் போது கவிதை சொல்றான் அவன் கவிஞன் தானே மூணு மணி நேரத்தில் சாகும்போது போது பத்து மணிக்கு இருந்தார் ஏழு மணிக்கு கவிதை சொன்னார் என்கிட்ட அப்புறமா அவருடைய குரல் சோக் ஆயிடுச்சு என் தகப்பனார் சொன்ன அந்த வார்த்தைகளின் மீது சாட்சியாக நான் சொல்லுகிறேன் ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்காக நம்மளை தக்க வைக்கும் அந்த நூலை மட்டும் விட்டுடாதீங்க அங்க மட்டும் கிவ் அப் பண்ணாதீங்க அங்க மட்டும் விட்டுடாதீங்க அந்த அந்த நூலை மட்டும் விட்டுடாதீங்க அதை மட்டும் பிடிச்சிட்டீங்கன்னா அந்த வினாடி கடந்துட்டீங்கன்னா போதுமானது அந்த வினாடியை கடந்துருங்க அந்த வினாடியை கடப்பதற்கான ஆற்றல் எப்படி வரும் பெண்களிடத்தில் நான் மிக கவனமாக இதை சொல்கிறேன் பாருங்க மகாபாரதத்தில் ஒரு காட்சி அஞ்சு பேர் போறாங்க கூடவே ஒரு பொண்ணும் போகுது அந்த பொண்ணு பேரு நமக்கு தான் தெரியுமே யாரு ஆ திரௌபதி துரோபதன் அப்படிங்கிறவன் அவங்க அப்பா பேரு அதனால் அவள் திரௌபதி பாஞ்சால நாட்டின் அரசி அதனால் பாஞ்சாலி அவள் இயற்பெயர் கிருஷ்ணை கருப்பார்பா இந்த மாதிரி அழகார்பா சியாமல வண்ணம் இந்த கருப்பு தமிழ்நாட்டில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இது நல்ல சூப்பர் கருப்பு இது அந்த வண்ணம் சியாமல வண்ணம் திரௌபதிக்கு கருப்பழகியவ நடந்து போறா அப்படியே உங்க கேமராவை ஆன் பண்ணுங்க ரெஸ்டாகி கிடக்குது அது ரொம்ப காலமாச்சு ஆன் பண்ணி இது கையில வந்ததுல அந்த கேமரா ஆன் ஆகுறதே இல்லை உள்ள ஒரு கேமரா இருக்கு அதை ஆன் பண்ணுங்க அஞ்சு பேர் போறாங்க பின்னால திரௌபதி போறா திடீர்னு திரௌபதிக்கு விக்குது இந்த அஞ்சு பேர்ல நகுலன் இருக்கார்ல அவர் கொஞ்சம் உணர்ச்சி வச்சு திரௌபதிக்கு தண்ணீர் வேண்டும் இதோ வருகிறேன் ஓடிட்டான் அஞ்சு பேரும் இப்ப நிக்கிறாங்க ஒருத்தன் இல்ல வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க பத்து நிமிஷம் ஆச்சு ஆளை காணோம் சகாதேவன் சொன்னான் ஞானி நான் போய் பார்த்துட்டு வர அவன் போனான் பத்து நிமிஷம் ஆச்சு அவனையும் காணும் அடுத்து அர்ஜுனன் கிளம்புறான் அண்ணா மாற்றானுக்கு பிறந்தவர்கள் என்பதனால் அவர்களை காணகத்தில் தவறவிட்டோம் அப்படிங்கிற வர வேண்டாம் நான் போய் கூட்டிட்டு வரேன் அவன் போறான் அவனையும் காணும் பத்து நிமிஷம் ஆச்சு இப்ப அடுத்த டான் பீமந்த் பீமன் தர்மனை பாக்குறான் திரௌபதிய பத்திரமா பாத்துக்க நான் போய் கூப்பிட்டு வரேன் அவன் போனா அஞ்சு நிமிஷம் ஆச்சு அவனையும் காணும் இப்ப நிக்கிறாங்க ரெண்டு பேரும் தனியா அப்போ திரௌபதி டைலாக் தர்மரே நீங்கள் உட்காருங்கள் நான் போய் இந்த நான்கு பேரையும் தேடி கண்டுபிடித்து வரேன் உடனே தர்மர் சொன்னாரு தான் பிரச்சனையே இப்ப நீ போயிட்டு நீ வரலன்னா இப்ப பீம வந்து கேட்டானா நான் என்ன பதில் சொல்றேன் மரியாதையா நீ இங்க இருக்கு நான் போய் வரேன் இப்போ தர்மன் போறான் இப்ப கேமரா இங்கதானே இருந்துச்சு கேமரா இப்போ தர்மனோட போகுது தர்மன் போய் மூணு நிமிஷத்துல ஒரு குளம் அது தண்ணீரால் நிறைந்திருக்கு போனவன் நேர தண்ணி எடுக்கிற இங்க இருக்கு தண்ணி இந்த பயல்களை காணமே இப்ப சுத்தி பார்க்கும் அவனுக்குள்ள ஒரு சின்ன சூழல் சரியில்லாத ஒரு அமானுஷ்யமான ஒரு சைலன்ஸ் கிடைக்குது அவனுக்கு அந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கோங்க சூழல் சரியில்லாத போது விஷயங்கள் செய்வதற்கு கொஞ்சம் நிதானிக்கணும் டக்குன்னு ஆக்ஷன் பண்ணணும் கொஞ்சம் வீரனுக்கு வன்முறையாளனுக்கு அதாங்க வித்தியாசம் உடனே அடிக்கிறவன் வன்முறையாளன் ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்றவன் வீரர் வீரன் கோபத்தை ஒரு நிமிஷம் சஸ்டைன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஜெயிச்சிருவீங்க சஸ்டைன் பண்ண ஒரு நிமிஷம் அவன் சஸ்டெயின் பண்றான் சஸ்டெயின் பண்ணி என்னடா இது சூழல் சரியில்லையேன்னு பார்த்தா உண்மையாவே சூழல் சரியில்லை அங்க பக்கத்துல ஒரு மரம் அந்த மரத்துல என்ன மாதிரி ஒருத்தன் எக்ஸாம் மேல உட்காந்துருக்கான் அவன் வேலை என்னன்னா மாய குளம் அது தண்ணீர் குடிக்கிற குளம் அதை அமைச்சிக்கிட்டு எவனாவது வருவானான்னு பார்த்துருப்பான் கிளாஸ்ல நாங்களாம் அப்படிதான் சார் உட்காந்துருப்போம் யாராவது வர்றாங்களா சிக்கிறாங்களா வந்த உடனே கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம் பாஸ் பண்ணான்னா தண்ணி இல்லைன்னா மரத்துல தொங்க வச்சு பசி அந்த இலை தண்ணியில இருக்கிறது மஞ்சள் ஆயிடுச்சு தரையில இருக்கிறது சிவப்பாயிடுச்சு கொஞ்ச நேரத்துல தண்ணியில இருக்கிறது மீன் ஆயிடுச்சு தரையில இருக்கிறது குருவி ஆயிடுச்சு ஒரே இலை ரெண்டும் சண்டை போட ஆரம்பிக்குது தண்ணிக்கு இழுக்குது மீன் தரைக்கு இழுக்குது குருவி மீன தரைக்கு இழுக்குது மீன தண்ணிக்கு இழுக்குது இதுதான் சண்டை சண்டை நடந்துகிட்டே இருக்கும் போது கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆகுது தர்மா சொல் எது வாழும் ஆன்சர் பண்ணிட்டா தண்ணி தர்மன் சொன்னான் பாத்துக்கிட்டே இருந்தான் அடிச்சுக்கிட்டு இப்படி பிச்சுக்கிட்டு இருக்கு எதிர ரெண்டுமே சமமா சண்டை போடுது எது வாழும் அரசியல் கட்சிகளில் இருந்து பல பேர் வந்திருக்கிறீர்கள் பல அரசியல் கட்சிகளில் இருந்து வந்திருக்கிறீர்கள் எது வாழும் தர்மன் சொன்ன பதில் தக்கது வாழும் தகாதது வீழும் எது தகுதியானதோ அது வாழும் எது தகுதி இல்லையோ அது வீழும் நான் இதை ஏன் சொல்லுகிறேன் நான் மீனா குருவியா என்று எனக்கு தெரியும் நீங்கள் மீனா குருவியா என்று எனக்கு தெரியாது ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால் உங்களுடைய அடுத்த பகுதியான பலவீனமான அந்த நீங்கள் குருவியாக இருந்தால் அடுத்த பகுதியான பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த மீனை இழுத்துக்கொண்டு வானத்துக்கு போயிடுது இல்ல நீங்க மீன் தான் தெரிஞ்சிருச்சுன்னா குருவியை இழுத்துக்கிட்டு தண்ணிக்கு போயிருங்க நாம் வளர வேண்டும் என்றால் சூழலை சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் புத்தியுடனும் நிதானத்துடனும் அதை எதிர்கொள்ளுகின்ற பொழுது எங்க வாழ்க்கையில நஷ்டம் வரலாங்க பரிவின் சுல்தான் சொல்றீங்க நஷ்டம் வரலாங்க தோக்க கூடாதுங்க நஷ்டம் வரலாம் கஷ்டம் நான் எதிர்பார்த்து வருவதல்ல அது விபத்து ஆனால் தோல்வி என்பதில் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய உடன்பாடு அதற்குள் இருக்கிறது வாழ்க்கையில் தோற்காதீர்கள் நின்று ஜெயித்து வாழ வேண்டும் என்றால் சவால்களை எதிர்கொள்ளுங்கள் பெண்களுக்கு சொல்கிறேன் ராத்திரி ரெண்டு மணிக்கு அவனாவது கதவு தட்டினாங்கன்னா திருடம் தான் வச்சுக்கோங்களேன் பக்கத்துல இருக்கிற ஆளை எழுப்பாதீங்க எழும்பி அவர் போய் கதவை திறந்தா முதல் அடி அவருக்கு ரெண்டாவது அடி நமக்கு நாமளே போய் திறந்தா முதல் அடி நமக்கு எப்படியோ அடியில் இருந்து தப்ப முடியாத பொழுது போய் எதிர்கொள்ளுங்கள் விஷயங்களை எதிர்கொள்ளுங்கள் பொது கலத்திற்கு வருகின்ற பொழுது ஆண்கள் பெண்களை அழைத்து வாருங்கள் பெண்கள் வர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் தனியாக புறப்பட்டு வாருங்கள் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி நன்றி வணக்கம் வஞ்ச மனத்தான் படுற்றொழுக்கம் போதங்கள் ஐந்தும் அகத்தே நகம் முயுவ விளக்க உரை வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து போதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை வஞ்ச மரத்தவனின் திருட்டு நடத்தையைக் கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐந்து போதங்களும் தமக்குள் சிரிக்கும் கலைஞர் விளக்க உரை ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம் நீர் தீ வஞ்ச மரத்தான் புதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் முயவு விளக்க உரை வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து போதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை வஞ்சமனத்தவனின் திருட்டு நலத்தையைக் கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐந்து போதங்களும் தமக்குள் சிரிக்கும் கலைஞர் விளக்க உரை ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம் நீர் தீ வஞ்சமனத்தான் படுத்துழுக்கும் போதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் முயவு விளக்க உரை வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து போதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை வஞ்ச மனத்தவனின் திருட்டு நடத்தையைக் கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐந்து போதங்களும் தமக்குள் சிரிக்கும் கலைஞர் விளக்க உரை ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சிதரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம் நீர் தீ வஞ்சமனத்தான் படுத்துழுக்கும் போதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் உயூவ விளக்க உரை வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து போதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை வஞ்ச மனத்தவனின் திருட்டு நடத்தையைக் கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐந்து போதங்களும் தமக்குள் சிரிக்கும் கலைஞர் விளக்க உரை ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம் நீர் தீ வஞ்ச மரத்தான் புதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் முயவு விளக்க உரை வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து போதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை வஞ்ச மனத்தவனின் திருட்டு நடத்தையைக் கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் என்னும் ஐந்து போதங்களும் தமக்குள் சிரிக்கும் கலைஞர் விளக்க உரை ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம் நீர் தீ